பேச்சாளர்களில் கடைசியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பேச்சாளர்களில் கடைசிங்கிறது மாத்திரமல்ல நீங்கள் பேசும்போது நாங்கள் சாப்பாடு பொட்டலாம் விளம்ப போகிறோம் அதையும் சேர்த்து அறிவு செய்திருக்கிறாங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இதில் விளங்க முடியுது நான் கடைசியாக நம்முடைய ஆரம்பமாக பேசிய ஐயா பழனி அவர்கள் மனிதநேய மாண்பாளர் சுருக்கமான நேரம் பேசினாலும் மிக உயர்ந்த விஷயங்களை மனதில் ஆணி அடித்தார்வோர் பல செய்திகளை சொன்னார்கள் அவங்க சொன்னாங்க ஆனாலும் கடைசி நேரத்தில் கொஞ்சம் நேரம் பேசிட்டு போயிடுறீங்களே கொஞ்ச நேரம் பேசுங்கன்னு சொன்னாங்க ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை என்ற காரணத்தினால் நீண்ட நேரம் பேசுவதற்குண்டான நிலை இல்லை முதலில் ஒரு செய்தி அதாவது இந்த ரெண்டு நாட்களும் நேற்றும் இன்றும் நேற்று மாலை நாலு மணிக்கு தொடங்கிய ஒரு நிகழ்ச்சி இன்று இரவு ஒன்பதை தாண்டி செல்கின்ற இந்த நேரத்திலே ரெண்டு நாளும் மழை இருக்குமா அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா என்றெல்லாம் இருந்த ஒரு நிலையிலே இந்த கூட்டம் நடப்பதற்கு எந்தவிதமான ஒரு தடையும் இல்லாத ஒரு சூழலில் காரியங்கள் அமைந்திருந்ததற்காக பொதுவாக முஸ்லீம்களை பொறுத்தவரையிலே ஏதாவது ஒரு இறை புறத்தில் இருந்த ஒரு உபகாரம் கிடைத்தால் அதற்கு நன்றி சொல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் என்ன வார்த்தைங்க என்ன வார்த்தை அலம்துல்லா அதனால் முதலாவது நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு தடவை இந்த கூட்டம் எந்த விதமான தடையும் இல்லாமல் இது நடப்பதற்குண்டான ஒரு சூழல் அமைந்ததற்காக இறைவனுக்கு முதலில் நன்றி சொல்வோம் சொல்லிக்கங்க ஒரு தடவை அலமதுல்லா இங்கே எதுவோ இந்த மாநாட்டுக்காக வேண்டி இந்த சீரியல் செட்லாம் போட்ட மாதிரி இருக்குது இந்த மாநாட்டுக்காக தான் இந்த சுற்றி இருக்கக்கூடிய சீரியஸ் செட்லாம் போட்ட மாதிரி ஜலீலசத்தை அவ்வளோ விசாரமாக இருந்துட்டாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அதுவும் ஒரு வகையான இறைவனுடைய உதவிதான் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் பார்க்க முடிகிறது சுற்றி இருக்கக்கூடிய சீரல் செட்டில் மாத்திரமல்ல மைக்கிலிருந்து எல்லா காரியத்திலேயும் அப்படிப்பட்ட ஒரு தனி உதவியும் அமைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நன்றியோடு நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிறோம் அது மாதிரி இந்த நிகழ்விற்கு ஒவ்வொரு ஆட்களையும் பேர் சொல்லணும் அவங்க பேச்சிலிருந்து நான் விளங்கிய அல்லது எனக்கு வந்து மனதில் ஆழமாக பதிந்த சில விஷயங்களையெல்லாம் சொல்ல வேண்டும் அதற்குண்டான சூழல் இல்லை இங்கே மரியாதைக்குரிய சொல்லின் செல்வர் ஆற்றல் தமிழுக்கு சொந்தக்காரர் அண்ணன் ஆஞ்சலி சம்பத் அவர்கள் பேசியதற்கு பின்னாலே அது மாதிரி நம்முடைய சாமி அவர்களால் தனிப்பட்ட முறையில் ஆசி வழங்கப்பட்டதை போல் இங்கே ஆசி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ராஜீவ் அவர்கள் ராஜீவ்காந்தி அவர்கள் மட்டுமல்லவர்களெல்லாம் இங்கே பேசியதற்கு பின்னாலே ஒரு நீண்ட பேச்சு பேசுவதற்குண்டான சூழல் இல்லை ஆனால் பொதுவாக இங்கே எனக்கு ஒரு தலைப்பு வேற இட்டிருக்கிறார்கள் பேசுகிறதுக்கே நேரம் இல்லை தலைப்பு வேற சொல்லியிருக்கிறார்கள் நல்லிணக்கமே நாட்டின் வளம் என்று சொல்லியிருக்கிறார் அதாவது ஒரே ஒரு செய்தியை நான் ஞாபகப்படுத்துகிறேன் நைஜீரியான்னு ஒரு நாடு இருக்குதுங்க நைஜீரியான்னு ஒரு நாடு இருக்குது ஆப்பிரிக்காவினுடைய அந்த நாட்டிலே நைஜீரியா என்ற ஒரு நாடு அந்த நாட்டில் பொருளாதார வளம் அவ்வளவு மிகுந்திருக்கிறது தங்கமும் பெட்ரோலும் அந்த நாட்டினுடைய வளம் தங்கம் அவ்வளவு இருக்கிறது பெட்ரோல் அவ்வளவு இருக்கிறது அது கருப்பு தங்கம் அதனாலே அவ்வளவு செல்வம் மிக்க வளம் மிக்க அந்த நாடு உலகத்தில் அதிக வன்முறைகள் நடக்கும் நாடாக இருக்கிறது உலகத்திலே அதிகமாக வன்முறைகள் நடக்கக்கூடிய அந்த நாட்டில் ஒன்று நைஜீரியா ஏன் என்று சொன்னால் காரணம் அங்கே இணக்கம் இல்லை மோதல்கள் இருக்கிறது ஒரு ஒருக்கொருவர் அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல நல்லிணக்கம் கெட்டுவிட்டால் நாட்டில் எவ்வளவு வளங்கள் இருந்தாலும் சரி அந்த நாடு நிம்மதியாக இருக்காது என்பதற்குண்டான ஒரு அடையாளம்தான் இந்த ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவினுடைய அந்த செய்தி நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அதனால் தான் இந்த உலகத்திலே மனித புனித ஒரு மீளாது விடா சமய நல்லிணக்கத்தை பற்றி பேசுவார்கள் என்று நான் கருதி கொண்டிருந்தேன் ஆனால் நாஞ்சிலார் அவர்கள் நபிகள் நாயகம் செல்லா செல்லம் அவர்களை பற்றி நாம் இயக்கக்கூடிய அளவிற்கு ஏனென்றால் ஆழமாக ஒரு விஷயத்தை படித்தவர்கள் என்பதனாலே விரிவாக பேசினார்கள் பொதுவாக நபிகள் நாயகம் செல்லல்லே செல்லம் அவர்கள் மனிதர்களை பார்க்கக்கூடிய அந்த பார்வையை விசாலப்படுத்தி பார்க்க சொன்னார்கள் மனிதர்களை பார்க்கக்கூடிய பார்வையை விசாலப்படுத்தி குறுகிய அளவிலே பார்க்க கூடாது என்று சொன்னார்கள் அது மாதிரி நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னார்கள் ஜெர்மனியினுடைய சைக்காலஜி ப்ரொபசர் ஆள் அவர் சமீபத்தில் ஒரு இஸ்லாமிய நெறி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார் கூகுள் அது சம்பந்தப்பட்ட விரிவான செய்திகள் இருக்கிறது ஜெர்மனி நாட்டினுடைய ஒரு சைக்காலஜி புரொஃபர் அவர் சொல்கிறார் நபிகள் நாயகம் இந்த உலகத்தில் எத்தனையோ தத்துவங்களை நல்ல கருத்துக்களை சொல்லி இருந்தாலும் ஒரு மூன்றே மூன்று செய்திக்காக நான் நபிகள் நாயகத்தை உயர்த்தி பிடிக்கிறேன் என்று சொல்கிறார் ஒரு மூன்றே மூன்று செய்திக்காக மூன்றே மூன்று ஹதீசுகளுக்காக நபிகள் நாயகத்தினுடைய அந்த உச்சத்தை மென்மேலும் உங்களுடைய மேன்மையை நான் உயர்த்தி பிடிக்கிறேன் என்று சொல்கிறார் அந்த மூணை மட்டும் வணங்கிட்டு போயிடுவோமா என்னங்க கவனமாக முதலாவது சொல்கிறார்கள் செல்லமுடைய ஹதீஸை சொல்கிறார் முதலாவது நபிகள் நாயகத்தினுடைய செய்தி முதலாவது அவர்கள் சொன்ன செய்தி என்னவென்று சொன்னால் அவர் வந்து மனோ தத்துவ ரீதியாக பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பேராசிரியர் அவர் சொல்கிறார் பல்லாயிரக்கணக்கான செய்திகள் நபிகள் நாயகம் சொல்லியிருந்தாலும் கூட ஒரு மூன்று விஷயங்கள் அந்த மூன்று விஷயங்களின் வழியாக சண்டை பூமியை சமாதான பூமியாக மாற்றினார்கள் அங்க உள்ள அரபுகளை சாப்பிடாமல் சாப்பிடாம கூட இருந்துருவான் சண்டை போடாம இருக்க மாட்டான் அன்றைய காலகட்டத்தினுடைய அரபுகள் சாப்பிடாம கூட இருந்துருவான் சண்டை போடாம இருக்கவே மாட்டான் அதனாலதான் ஒரு ஆளுக்கு பேர் வைக்கிறது கூட ஹர் யுத்தம்னு பேர் வைப்பான் வலிமை யுத்தம் சண்டை இப்படித்தான் பேரே இருக்கும் பெரும்பாலும் அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்தவர்களை சண்டை பூமியில இருந்தவர்களை சமாதானத்தின் தூதர்களாக மாற்றிய அந்த செய்திகள் இந்த மூன்று என்று சொல்வார் முதலாவது என்னன்னு சொன்னா நபிகள் நாயகம் சொல்கிறார்கள் உன்னுடைய சகோதரனை ஒரு மலர்ந்த முகத்தோடு நீ பார்க்க வேண்டும் உலகத்தில் நீ செய்யும் அறங்களில் எல்லாம் தர்மங்களில் எல்லாம் ஆக உயர்ந்த தர்மம் இது என்று சொல்கிறார் கத்தர் நாட்டில் நடந்த கால்பந்தாட்ட போட்டியிலே அதிகமான மக்களால் பார்க்கப்பட்ட ஒரு ஹதீஸ் என்று சொல்வார்கள் இந்த ஹதீஸை தான் தல் மலர்ந்த முகத்தோடு உன் சகோதரனை பார்ப்பது இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் சரி பாதி பிரச்சனை இதிலே முடிஞ்சிடும் துன்யாவில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் சண்டைகள் எல்லா சச்சரவுகளும் ஒரு மலர்ந்த முகத்தோடு ஒரு ஆளை பார்த்தாலே பாதி பிரச்சனை அதோட தீந்துடுச்சு அவர் சொல்கிறார் உலகத்திலே சமாதானத்தின் அந்த உன்னதமான செய்தியை உண்டாக்குவதிலே நபிகள் நாயகத்தினுடைய பங்களிப்பில் முதலாவது பங்களிப்பு தனி மனிதர்களுக்கு மத்தியிலே ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுவதற்கு இது அடிப்படை இரண்டாவது அவர் சொல்கிறார் நபிகள் நாயகத்தினுடைய உன்னதமான அந்த செய்தி அவர் ஒரு சமய தலைவர் அரசியல் தலைவர் பல்வேறு நிலைகளில் நபிநாயகத்தை பார்த்தார்கள் இங்கே அவர் சொல்கிற சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி குடும்பத்திலே மேன்மையாளராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய மனைவியின் வாயில் ஒரு கவளம் உணவை ஊட்டுவதற்கிறதே தர்மங்களில் சிறந்த தர்மம் என்று சொன்னார் இங்கே இருக்கிற ஆள்கள்கிட்ட உங்கள் பஞ்சாத்தியினுடைய வாயில் எப்பமாவது சாப்பாடு எடுத்து ஊட்டிருக்கிறீர்கள்னு கேட்டால் சில பேருக்கு புதுசாக கல்யாணம் ஆட்கள் சில பேர் வேணால் பழைய நினைவுகளை அவங்க அசை போடுவாங்க ஆனால் நபிகள் நாயகம் செல்லாசெல்லம் அவர்கள் தங்களுடைய அருமை துணைவியார் ஹதீஜ நாயகிக்கு அறுபதாவது வயதிலேயும் கூட அவங்களுடைய அறுபதாவது வயதிலேயும் கூட உணவை வாயிலை ஊட்டிவிட்டிருக்கிறார்கள் முதலாவது பிரச்சனை தனி மனிதனுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு என்று சொன்னால் ரெண்டாவது பிரச்சனை குடும்பத்தினுடைய பல பிரச்சனைகளை தீர்த்துருக்குது இன்னைக்கு போய் ஆரம்பிச்சிடாதியா என்ன அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்கள்லாம் முன்னெடுப்பு எடுத்து தான் அந்த காரியத்துக்கு போகணும் இது ஒன்று தான் பாக்கியாக்க மற்ற எல்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்க ஆரம்பிச்சுருவாங்க அதனால் அதனாலே அந்த மனோதத்துவ பேராசிரியர் சொல்கிறார் குடும்ப ரீதியிலே ஒரு சமாதானத்தை ஒரு அன்பை உலகத்தில் உருவாக்குவதற்கு அது அடிப்படை மூணாவது அவர் சொல்லக்கூடிய கார விஷயம் என்பது வேறொரு கண்ணோட்டம் அவர் சொல்கிறார் மூணாவது நவீன நாயின் சொன்னார்கள் அவருடைய பழக்கத்தை சொல்கிறார்கள் லா நகுல் ஹத்தான பசித்தால் தான் சாப்பிடுவோம் பசித்தால் சாப்பிடுவோம் அது மாதிரி ஓரா நஸ்பரவு இதானா சாப்பிட்டாலும் வயிறு நிரம்ப குட்டைக்க சாப்பிட மாட்டோம் இது உலகத்திலே இந்த உலகத்தில் ஆரோக்கியத்திற்கும் மனிதனுடைய சீரான வாழ்க்கைக்கும் எவ்வளோ அடித்தளமான ஒரு விஷயம் என்பதை அந்த ப்ரொஃபசர் வியந்து பாராட்டுகிறார் எனவே இந்த உலகத்திலே அந்த நல்லிணக்கமும் சமாதானமும் அன்பும் தான் வாழ்க்கையிலே என்றும் மேன்மையை தரக்கூடிய செய்திகள் என்பதை இங்கே நாம் நினைவு கொள்ள வேண்டும் பேசியவர்களெல்லாம் நம்முடைய ஜெலீல சொன்ன மாதிரி நம்முடைய ஐயா சாமியார் அவர்கள் பேசும் பொழுது ஆன்மீகவாதி அவர்கள் அரசியல்வாதியாக ஆகிவிட்டதை போல அவ்வளவு ஒரு உணர்ச்சி பூர்வமான உன்னதமான உரையை உள்ளத்தினுடைய கிடைக்கையை நமக்கு இங்கே சொல்லி காண்பித்தார் பொதுவாக சிலாத்தினுடைய அடிப்படைகளில் நடைமுறை செயல்பாடுகளால் சில வித்தியாசங்கள் இருக்கலாம் இந்து மதத்தை பொறுத்தவரையிலே கிறிஸ்தவ மதத்தை பொறுத்தவரையிலே இஸ்லாமியர்களில் நடைமுறைகளில் சில விதமான மாறுபாடுகள் ஆனால் நீதி சமத்துவம் கருணை இந்த மூன்றிலேயும் மதம் பார்க்கக்கூடாது நீதியை நிலைநாட்டுவதிலே சமத்துவத்தை போதிப்பதிலே கருணை காட்டுவதிலே ஒவ்வொன்றுக்கும் எப்படியெல்லாம் நாயகம் வாழ்ந்து காட்டினார்கள் வாழச் சொன்னார் என்பதற்கு ஏராளமான நிகழ்வு இருக்கிறது ஒரு யூத மதத்தைச் சார்ந்த ஒருவருடைய பிரேதம் செல்கிறது நபிகள் நாயகம் எழுந்திருத்து நிற்கிறார்கள் சஹாபிகளையும் எழுந்திருத்து நிற்கச் சொன்னார்கள் அதெல்லாம் நமக்கு தெரிந்த போலைய செய்தி ஆனால் கேட்கிறார்கள் அவர் மார்க்கத்திற்கு மரணான செயல்பட்டவர் இதற்கு எதிராக செயல்பட்டவர் ஏன் எழுந்திருத்து நிற்க வேண்டும் என்று கேட்டார் அதனால் தான் மக்களை பார்க்கும் பொழுது அவருடைய விசாலமான ஒரு பார்வையை கொண்டு மனிதர்களை பார்க்கச் சொன்னார்கள் எவ்வளவு நேரம் நின்னாங்க தெரியுமா முஸ்லீம் ஷரீஃபில் ஹதீஸ் வருது ஹதீஸ் கிரந்தத்திலே வலிமையான முஸ்லிம் ஷரீஃபில் ஹதீஸ் வருது காமன் கால்கள் சடைவாகும் வரை கால்கள் வீங்கும் வரை நபிகள் நாயகம் அவர்கள் அவருடைய பிரேதம் அவ்வளவு மெதுவாக சென்ற காரணத்தினால் எழுந்து நின்றால் என்பதை நாம் பார்க்கிறோம் இந்த உலகத்திலே மனிதர்களை பார்க்கக்கூடிய அந்த பார்வையை விசாரமாக்கி இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் அன்பை போதித்தார்கள் தனி மனித வாழ்க்கையிலே குடும்ப வாழ்க்கையிலே அதேபோல் உலக அளவிலே இங்கே ஒரு அழகான சம்பவத்தை உஸ்மான்பி தல்லா என்ற ஒரு சம்பவத்தை சொல்லி காண்பித்தார்களே நம்முடைய நாஞ்சிலால் அவர்கள் சொல்லி சொல்லி காண்பித்தார்களே தனக்கு சாவியை தர மறுத்தவருக்கு மீண்டும் மக்கா வெற்றி பெற்ற பொழுது சாவியை கொடுத்தார்கள் தர மறுத்தவருக்கு தண்டனை கொடுக்கலாம் எனக்கு ஏன் தரவில்லை என்று கேட்கலாம் இப்படிதலாம் ஆனால் குணத்தின் குண்டான நபிகள் நாயகம் அவரிடத்தில் சாவியை கொடுத்தால் என்று செய்தி ஒரு சொன்னார்கள் அத்தோடு சேர்த்து இன்னொரு செய்தி இருக்கிறது சாவியை அவர்களிடத்தில் மாத்திரம் கொடுக்கவில்லை ஹரிசிரே ஒரு செய்தி இருக்கிறது சொன்னார்கள் யுக முடிவு நாள் வரை உங்கள் சந்ததி இடத்தில் கொடுக்கிறேன் என்று சொன்னார் இந்த செய்தியை சொல்வதற்கு உலகத்தில் ஒரு இறை தூதரை தவிர வேறு யாராலும் முடியாது இந்த சாவியை உங்களிடத்தில் மாத்திரம் நான் கொடுக்கவில்லை முடிவு நாள் வரை உங்கள் சந்ததி இடத்தில் கொடுக்கிறேன் என்ன அர்த்தம் யுக முடிவு நாள் வரை உங்கள் சந்ததி தொடரும் அர்த்தம் இருக்குது உலகத்தில் எப்படிப்பட்ட மன்னர் சவுதி நாட்டுக்கு வந்தாலும் சரி அது சல்மானாக இருந்தாலும் சரி அவருடைய பையனாக இருந்தாலும் சரி யார் வேண்டுமானாலும் ஆட்சியாளராக வரலாம் ஆனால் அந்த சாதியை அவரிடத்திலிருந்து வாங்குவதற்கு அந்த குடும்பத்திடத்திலிருந்து பெறுவதற்கு இந்த உலகத்தில் எவனுக்கும் அதிகாரம் இல்லை அப்படி ஆறாவது பறித்தால் உலகத்தில் அவன் தான் அவன் பெரிய அநியாயக்காரன் என்று நபிகள் வார்த்தையிலே உண்மையானவர்களே அதனாலே இந்த உலகத்தில் அன்பையும் சமாதானத்தையும் நல்லிணக்கத்தையும் போதித்தவர்கள் நாம் இங்கே பேசும் பொழுது நிறைய பேர் மேடையில் இருப்பாங்க சில விஷயங்களை சொல்லணும்னு நினைச்சேன் என்னுடைய ராஜீவ்காந்தி அவர்கள் பேசும் பொழுது மாற்று கருத்து இருக்கலாம் எங்களுக்கு ஓட்டு கூட போடாமல் நீங்கள் ஆகலாம் என்றெல்லாம் பல விஷயங்களை சொன்னார்கள் ஆனால் அன்போடு நான் பலரிடத்தில் கேட்டுக்கொள்வேன் நீண்ட ரெண்டு காலமாக இந்த பாரம்பரியமான முறையிலே முழுமையான முறையில் ஓட்டளித்து வரக்கூடியவர்களை நீங்கள் இழந்து விடாதீர்கள் என்பதை மாத்திரம் ஒரு பணிவோடு இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன் அதற்கு காரணங்கள் இருக்கிறது விரிவாக பேசுவதற்கு காரணங்கள் இருக்கிறது ஏன்னா இந்த நாட்டினுடைய இராணுவமோ மற்ற காரியங்களோ ஒன்றை செய்தால் அதை நாம் போற்றுவோம் பாராட்டுவோம் ஆனால் காலம் காலமாக அடிமைப்பட்டு தங்களுடைய சொந்த பூமியை மீட்பதற்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த காஷ்மீர் மாநிலத்தினுடைய அந்த மக்களை எல்லாம் தீவிரவாதிகளைப் போல அவர்களை எல்லாம் ஒன்றுக்கும் ஆகாதவர்களைப் போல சித்தரிக்கக்கூடிய ஒரு நிலை வருமானால் அதை அதை மதசார்பற்ற தன்மை உள்ளவர்களும் சேர்ந்து பாராட்டினால் வேதனையாக இருக்காதா என்று என்ன தோன்றுகிறது அருமையானவர்களே நான் அதற்குள்ளே ரொம்ப சொன்னால் எனக்கு அரசியல் அந்த அளவுக்கு ஓடாது ஆனால் அதை பேசுனா ஒரு சாமியார் அவர் அவர்கள் ஒரு நிலையில் ஆன மாதிரி நம்மளும் வேறு மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுனால நான் அதற்குள்ளே செல்லவில்லை அதனால் காலம் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அந்த பண்பாடுகளை காத்து வருவதிலே நமக்கு இருக்கிறது என்பதனால் மாத்திரம் அதை கண்டுகொள்ளாமல் இருந்துவிடக்கூடாது அந்த பண்பாட்டை நிலைக்க செய்வதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று மீண்டும் ஞாபகப்படுத்தி கொண்டு இந்த மாநாடு மிக சிறப்பான முறையில் நான் பேசும்போது இவ்வளோ பேர் இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை ஆனாலும் கூட இவ்வளோ பேர் உட்காந்துட்டீங்க மாநாட்டினுடைய வெற்றி தான் ரொம்ப மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கும் அவசரமாக போகணும் நாளை காலையில் மெட்ராஸில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இருக்குது எல்லா ட்ரெயினும் போயிடுச்சு என் சொன்னால் முக்கியமான ஒரு நிகழ்வு காலையில் மெட்ராஸில் ஜமாத்தல்மா அவனுடைய ஆலோசனை கூட்டம் அன்னைக்கு மாலையில் ஏ பி உஸ்தாத் அவர்களும் கலந்து கொள்ளக்கூடிய நம்முடைய காசி அவர்களுக்குண்டான பாராட்டு நிகழ்ச்சியும் இருக்கிறது இருந்தாலும் கூட ஜமாத்துமாவனுடைய கூட்டங்கிற காரணத்தினால அதனுடைய ஒரு ஊழியன் இந்த ஒரு நிலையிலேயே உங்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தான் நிறைவு நான் இருந்தேன் இறைவன் உங்களுக்கெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த கூலியை தந்தருள்வானாக உங்களுக்கு சிறந்த கூலியை தந்தருள்வானா இதற்காக முயற்சித்தவர்கள் பாடுபட்டவர்கள் பங்கேற்றவர்கள் இதற்காக உழைத்தவர்கள் இதற்காக நம்முடைய சின்ன வயது பிள்ளைகளெல்லாம் ரொம்ப தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணித்து இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள் எல்லோருக்கும் பங்கெடுத்தவர்களுக்கும் இறைவன் தன்னுடைய தனிப்பட்ட பேரொருளை நிறைவாக தந்திரள வேணும் என்று ரொம்ப பணிவோடும் அன்போடும் ரப்படத்தில் கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் ஸை நன்றி ஒரு சில நிமிடங்கள் நன்றியுடை துவாவோடு நம்ம ஸ்தலவாத் சொல்லி சொல்ல கலையணும் இது பீலாது பஜலிஸ் எனவே ஒரு இரண்டு நிமிடங்கள் பாலை வட்டார தலைவர் மீரான் அன்வாரி நன்றியுரை அஸ்லாம் வரமத்துல்லா வரகாத்து இறைவனின் பேரருளால் மழைகள் அப்பப்போ நமக்கு பயமுறுத்தினாலும் எந்த தங்குதடையும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு வழிவகை செய்த ஆலமின் அல்லாவுக்கை எல்லா புகழ் அனைத்தும் என்று துவா செய்த துவா செய்தவனாக நன்றி கூறியவனாக சர்வ சமய முன்னோடிகள் அரசியல் பிரமுகர்கள் சமூக ஆர்வலர்கள் கண்ணியமிக்க உளமாக்கல் அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு உடலாலும் பொருளாலும் சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் யார் யாரெல்லாம் உதவிகள் செய்தார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் திருநெல்வேலி மாவட்ட ஜமாத்து சபையின் சார்பாகவும் பாளையங்கோட்டை வட்டார ஜமாத்து சபையின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஜசாக்கு அல்லாஹூ அசன் ஜா அஸ்லாம் மௌலானா வரமத்துல்ல وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه آمين ربنا تقبل منا دعانا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة آمين توفنا مسلمين والحقنا بالشهداء والصالحين آمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وصل يا ربي على النبي المصطفى المختار سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى صل الله, صل الله على محمد صلى صل الله, صل الله صل عليه وسلم صلى صل الله